குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி 10/6/2024. இது திண்டுக்கல் மாவட்டம் எரியோடு திரு மேக்டன் மில்டன் அவங்களோட இடம். இது வந்து தென்னைக்காக ஒதுக்கி ஒரு ஏக்கர் வரப்படுத்த தமிழர் வேளாண்மை முறையில் புஞ்சை கட்டமைப்பை ஏற்படுத்தி தென்னைக்காக வச்சது. இந்த குழியெல்லாம் எடுத்து போட்டு வச்சுருக்கிறதுல எவ்வளோ பெரிய லாபம். முன்கூட்டியே வெப்பாத்தி குழியும் அந்த தென்னம்பிள்ளை வைக்கிற குழியும் நீண்ட நாளைக்கு முன்னே எடுத்து வைங்க, மண் தானே வளமாயிரும் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்ருக்கோம். அதே போல் இந்த ஆழ உழுவது, இந்த 2.5 அடி ஆழம் வெப்பாத்தி குழி எடுக்கிறதுங்கிறது ஒரு தோட்டத்தை 2.5 அடி ஆழம் உழறதுக்கு சமம். அந்த அளவுக்கு உழறதுக்கான உழவு கருவிகள்லாம் கண்டுபிடிக்கப்படலை. அதே போல் தென்னை பயிரிடுறத கூட நம்ம என்ன சொல்கிறோன்னா, நாட்டு ரகங்கள் சிறப்பானது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதெல்லாம் நாட்டு ரக தென்னம்பிள்ளை தான். வந்து 8 மாதம்தான் ஆகுது. அதாவது இந்த மூக்கு வந்தது மாதிரி வச்சது இது எல்லாம் பார்த்திங்கன்னா தெரியும். 8 மாதம் தான் ஆகுது வச்சு, வாங்கிட்டு வந்ததுலேருந்து வச்சு 8 மாதம் ஆகுது. இடையில ரொம்ப அபூர்வமாக தேவைப்பட்டால் தண்ணி, மற்றபடி எதுவும் விடலை. கொள்ளையெல்லாம் அப்படியே தென்னம்பிள்ளை வச்சுருக்கோம். இடையில இந்த புல்லுகள் எல்லாம் காஞ்சிருக்கு. தென்னம்பிள்ளை மட்டும் செழிப்பாக வந்துட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல அருமையான வளர்ச்சி நிலையில் இருக்குது. இதுக்கு நம்ம இந்த நவீன ரகங்கள் ஒன்று தூரத்தில் வச்சுருக்காங்க பாருங்க. அது வந்து அவங்க பக்கத்து காட்டுக்காரங்க வாங்கி வச்சுருக்கிறாங்க. அது தெரியுது பாருங்கள் தூரத்தில். அதுதான் அந்த நவீன ரக தென்னம்பிள்ளை அவங்க இப்போ வச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன வித்தியாசம்னா, இது நம்ம இந்த வித்தியாசத்தை வந்து நம்ம கண்கூடாக பார்த்துருவோம். இன்னும் ஒரு 2 வருஷத்தில் அந்த பிள்ளையினுடைய வளர்ச்சி, அது வச்சிருக்கிற முறை, இந்த பிள்ளை வளர்ச்சி, இது வச்சிருக்கிற முறை, இது தெய்வ செயலாவோ இயற்கையாவோ ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் பார்க்குற ஒரு வாய்ப்பு பக்கத்தில் பக்கத்துலேயே நம்மளுக்கு கிடைக்கிது. எது செழிப்பாக வளருது, எது இது வருது, அது நல்லா உழவு கிழவுலாம் ஒட்டி சுத்தம் பண்ணி நல்லா அடியில் இந்த உப்பு கிப்பு எருவெல்லாம் போட்டு என்னென்ன அடி உரம்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இது ஒன்றும் இல்லை, அப்படியே தோண்டிட்டு தரையில் வச்சுட்டு போயிட்டாங்க. இவங்க ஒன்றும் குப்பையும் வைக்கல, ஒன்றும் வைக்கல. தென்னம்பிள்ளை வைக்கிற குழியை மட்டும் எடுத்துருந்தாங்க. அடுத்தது வெப்பாத்தி குழி இதை எடுத்துருக்காங்க பாருங்கள், வெப்பாத்தி குழி. அவ்வளோதான், சரியாக போச்சு வேலை. அடுத்தது மழை காலத்தில் வெப்பாத்தி குழியை மூடிடுவாங்க. தோட்டத்தில் உழவும் இல்லை, ஒன்றும் இல்லை. இதில் ஊடு பயிர் வேணால் உழுதுட்டு உளுந்து, எள், பாசிப்பயிறு எது வேணாலும் விதைச்சிக்கலாம். நம்ம சொல்லிட்டோம். அதெல்லாம் எங்களுக்கு செய்யறதுக்கு நேரம் இல்லைன்னு போட்டு வச்சுருக்காங்க அவங்க. அதனால் ஊடு பயிருக்கு நம்ம எதிரி கிடையாது. அதுக்குன்னு தனியாக முதன்மை பயிருக்கு என்ன பாசனம் பண்ணுறோமோ அதை கொண்டு அது வளரணும். மழை காலத்துலலாம் நல்லா செழிப்பாக ஊடு பயிர் போட்டோம்னா இந்த மாதிரி உரம் இருக்கிறதுக்கு வளரும் தான், நல்லா வரும். சரியாக விரும்புகிறவங்க ஊடு பயிர் பண்ணிக்கலாம். தென்னம்பிள்ளை கொஞ்சம் வளர்ந்த பிறகு இது உள்ள முருங்கை, வாழை, கொய்யா, மாதுளை இதெல்லாம் கூட கொண்டு வரலாம். ஏன்னா 32 அடி இடைவெளியில் இந்த தென்னம்பிள்ளையெல்லாம் வச்சுருக்குறோம். சரியா, அதனால் இது பண்ணிக்கலாம். இது வந்து புஞ்சை கட்டமைப்பில் தண்ணி வச்சுருக்கோம் இங்கே. சரியா, நல்ல ஒரு தரமான வளர்ச்சி நிலையில் இருக்குது. 8 மாதத்தில் இந்த பிள்ளையினுடைய வளர்ச்சி இது. கிட்டத்தட்ட அந்த மூக்கு மட்டும் அந்த கொஞ்சோண்டு குருத்து வந்த நிலையில் கொண்டு வந்து வச்சது. ஒரு 4-5 அடி உயரத்துக்கு வந்திருக்குது பிள்ளை.
பார்க்கலாம். ஒரு 48 மாதம் நாட்டுப்புள்ள காய்க்கும் அப்படின்னு நம்ம காய்க்க வச்சுக்கிட்டு இருக்கோம், செஞ்சு காட்டிகிட்டு இருக்கோம். இங்கேயும் புஞ்சை கட்டமைப்பு தான். 48 மாதத்தை காய்க்குதா என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். நோய் எதிர்ப்பாற்றலோட தனக்கு தானே தன்னையும் காப்பாற்றிக்கிட்டு வளர்க்குறவனையும் காப்பாற்றின இந்த பாரம்பரியமான ஆடு, மாடு, கோழி, நாய், அந்த மாதிரி நம்முடைய வளர்ப்பு பயிர்கள் நெல், பயிர் வகைகள், தென்னை, மா இதெல்லாமும் நாட்டு ரகங்கள் வந்து தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய ஆற்றலுடையது. அந்த அடிப்படையில் தான் இந்த தென்னை வந்து வந்திருக்குது. நாட்டு தென்னம்பிள்ளை. தொடர்ந்து இதை நம்ம பதிவுகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.